மரணம் என்பது பிறப்பு இறப்புக்குள்ள மறைந்திருக்கும் ரகசியமா? இறந்த பிறகு நமக்கு என்ன நடக்குது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் புராணம் தான் கருட புராணம். மரணத்திற்கு பிறகு உடல் நிலையை கருட புராணம் விரிவாக விவரிக்குது. மரணம் அடைஞ்ச பத்து புள்ளி அஞ்சு நிமிடத்துக்குள்ள ஆன்மா உடலை விட்டு வெளியேறுது. வெளியேறிய அந்த ஆன்மா பதிமூணு நாட்கள் பூமியில தான் வாழ்ந்த இடங்களில் சுற்றி கொண்டு இருக்கு. யம தர்மராஜனோட தூதர்கள் சித்திரகுப்தனோடு இணைந்து மனிதனோட பாவ புண்ணியங்களை கணக்கெடுக்கிறாரு. நரகங்கள் மொத்தம் இருபத்தி எட்டு வகை இருக்கு. ஒவ்வொரு பாவத்திற்கும் தனி நரகம். மனிதன் செய்த கர்மத்தின் அடிப்படையில எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகளை எடுப்பதாக கருட புராணம் சொல்லுது. இறப்பிற்கு பின்னால் என்ன நடக்குது? கருட புராணத்தின்படி உயிர் உடலை விட்டு வெளியேறிய உடனே யம தூதர்கள் வந்து அதை யமலோகத்திற்கு கூட்டி செல்கிறார்கள். நாற்பத்தி எட்டு நாள் பயணம் நடக்கும். இதற்கான ஒவ்வொரு நாளும் முக்கியம். இந்த புராணம் விஷ்ணுவிடம் கருடன் கேட்டபோது ஏற்பட்டது. அதில் விஷ்ணு சொல்வது, மனிதன் பாவம் செய்யும் முன்பே அதை எப்படி தவிர்க்கலாம் என்பதே இந்த புத்தகத்தோட நோக்கம். முக்திக்கான வழிகளாக இந்த கருட புராணம் சொல்வது என்னன்னா, தானங்கள், நியாயமான வாழ்வு, உலக வாழ்க்கையிலிருந்து பற்றற்று செயல்படுதல். இதுதான் முக்திக்கான வழிகளாக கருட புராணம் சொல்லுது. இந்த கருட புராணம் நம்மை பயப்பட செய்யாது, ஆனால் நம்மை சிந்திக்க வைக்கும், நம்முடைய வாழ்க்கையை நற்பாதைக்கு திருப்பும் ஒரு தெய்வீக வழிகாட்டி.